P R P, platelet rich plasma அப்படின்னா என்ன? பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா அப்படிங்கிறது நம்ம பிளட் எடுக்கிறோம். அந்த பிளட்டில் நிறையா விஷயம் இருக்குது. Haemoglobin, red blood cell, white blood cell, அதில் பிளேட்லெட்ஸ் இருக்கும். பிளாஸ்மாவை தனியாக நம்ம பிரிச்சிருவோம். அந்த பிளாஸ்மாவில் நமக்கு நிறைய க்ரோத் ஃபேக்டர்ஸ் இருக்குது. இந்த க்ரோத் ஃபேக்டர்ஸ் வந்து என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற சின்ன சின்ன மசில்ஸ், டெண்டான்ஸ், சாஃப்ட் டிஷ்யூ இது எல்லாத்தையுமே அது ஹீல் பண்ணும். ஸோ இந்த ஹீல் பண்ணுறது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன இன்ஃப்ளமேஷன்ஸ், இன்ஜுரி, சின்ன டேர்ஸு இதில் எல்லாம் வந்து இந்த பிஆர்பியை போடும்போது அங்கே ஒரு ரீஜெனரேட்டிவ், அதாவது உங்களுக்கு ஒரு ரீக்ரோயிங் நடக்கும். அதுதான் இந்த பிஆர்பி ட்ரீட்மெண்ட்டுங்கிறது. இப்போது நிறையா பேர்த்துக்கு முடி கொட்டும் போது பிஆர்பி தான் போடுவோம். அப்போ உங்களுக்கு அந்த முடி வளர்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த பிஆர்பி வந்து எப்போவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அந்த எடுக்கிற பிளட் நல்லா இருக்கணும். பேஷண்ட்டோட பிளட் இருந்தால் அதை எடுத்து போடுவோம். பிளட்டு நல்லா இருக்கணும். அண்ட் நம்ம போடுற இடம், அதாவது இன்கேஸ் நம்ம இந்த ஜாயிண்டில் போடுறோம் இல்லை முட்டியில் போடுறோம் அப்படின்னா அங்கே டேமேஜ் ஓரளவுக்கு கம்மியாக இருக்குது, இந்த பிஆர்பி கொடுத்து கேட்கும் அப்படின்னா அங்கே உங்களுக்கு நல்லாவே ரீஜெனரேஷன் வரும். சரி, இது எந்தெந்த கண்டிஷன்லலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூட்டு தேய்மானத்தோட முதல் கட்ட தேய்மானத்தில் யூஸ் பண்ணலாம். ஜவ் கிழிவு, மெனிஸ்கல் டேர், சின்ன சின்ன டேர்ஸு, ஏசிஎல் ஸ்மால் சின்ன மைனர் டேர்ஸு, அதே மாதிரி வந்து காண்ட்ரோமலேஷியா பெட்டலான்னு சொல்லுவோம், குருத்தெலும்பில் சின்ன டேமேஜ் இருந்தால் இதெல்லாத்துலேயும் போடலாம். டென்னிஸ் எல்போ, இந்த இடத்துல ஜவ் வீங்கி புண்ணாகும்போது அந்த இடத்துல சின்ன டேர்ஸ் இருந்தால் அங்கே போடலாம். பிளான்டா ஃபேஷியா அதுலேயும் போடலாம். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா, இதை போடும்போது, இந்த பிஆர்பி போடும்போது உள்ளே இருக்கிற சதையும் திசுவும் அது ரத்த ஓட்டம் பிடிச்சி தானாக ஆடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதுதான் இந்த பிஆர்பி. சரி, இந்த பிஆர்பி எப்படி எடுப்பாங்க அப்படின்னா, பேஷண்ட்டோட உடம்புல இருக்கிறது ஒரு ten to twelve M L blood எடுத்துக்குவோம். அந்த பிளட்டை எடுத்து அதை தனியாக பிஆர்பி எக்ஸ்ட்ராக்டரில் போட்டு இல்லை சென்ட்ரிஃபியூஜ் பண்ணி அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும்போது சிகப்பு கலரில் இருக்கிற இந்த ரத்தம் அப்படியே ஒரு மஞ்சள் கலர் இல்லாட்டி ஒரு ஸ்ட்ரா ஃப்ளூயிட் கலரில் வந்து நிற்கும். அந்த ஃப்ளூயிட் அந்த ஃப்ளூயிட் வந்து எப்படின்னா எடுத்து கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அது ஜெல்லாக மாறிடும். ஸோ அதனால் அதை எடுத்து கொஞ்ச நேரத்தில் சே ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸில் ஒர்க்கிங் டைம் இருக்கும். அதுக்குள்ளார நாம் பேஷண்ட்டோட முட்டியில் நம்ம இன்ஜெக்ட் பண்ணிடுவோம். இல்லை எங்கே பிரச்சனையோ அங்கே இன்ஜெக்ட் பண்ணிடுவோம். இன்ஜெக்ட் பண்ணிட்டிங்கன்னா அது உள்ளே போய் ஒரு லேயர் மாதிரி உள்ளே ஃபார்ம் ஆகிக்கும். அண்ட் உள்ளே போய் அந்த சின்ன சின்ன கிழிவுகள் இல்லை டேமேஜஸ் எல்லாத்தையுமே அது தானாகவே அது சரி பண்ண ஆரம்பிச்சிடும். அண்ட் இதில் ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிளட்டில் எந்த இன்ஃபெக்ஷனும் இல்லாமல் பார்த்துக்கணும். அதனால் முன்னாடி பிளட் ஒர்க் அப்லாம் பண்ணி பார்த்துக்கணும். பேஷண்ட்டுக்கு எந்த ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது என்ன சொல்கிறதுனா ஃபீவர் எதுவும் இருக்கக்கூடாது, இல்லை இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது, இல்லை நம்ம போடுற இடத்துல எந்த புண்ணும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருந்தால் அண்ட் பேஷண்ட் ரொம்ப இம்யூனோ காம்ப்ரமைஸ்டாக இல்லாமல், இல்லை போடுற ஜாயிண்ட் ஆல்ரெடி நல்லாவே வீங்கி இருக்குன்னா அந்த இடத்துல நம்ம போடக்கூடாது. ஸோ இது நிறையா பேர்த்துக்கு பண்ணியிருக்கிறோம், நல்லாவே ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அண்ட் நல்ல ரிசல்ட்ஸும் இருக்கும். அதுக்கப்புறம் போஸ்ட் ஃபிசியோ கரெக்டாக பண்ணணும். எக்ஸசைஸ் கரெக்டாக பண்ணிங்கன்னா அந்த ஜவ் கூடினதுக்கப்புறம் நல்லாவே பலமாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா like, comment, share and subscribe. Thank you.